குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்தொன்று மறைப்பேன்மன் யானிஃதோ நோயை தரைப்பவர் கூற்றுநீர் போல மிகும். விளக்க உரை இறைக்க இறைக்கப் பெருகும் ஊற்று நீர் போல பிறர் அறியாமல் மறைக்க மறைக்க காதல் நோயும் பெருகும். குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்திரண்டு கரத்தலும் ஆற்றேனின் நோயை நோய் செய்தார் குரைத்தலும் நாணுத்தரும். விளக்க உரை காதல் நோயை என்னால் மறைக்கவும் முடியவில்லை. இதற்கு காரணமான காதலரிடம் நாணத்தால் உரைக்கவும் முடியவில்லை. குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்து மூன்று காமமும் நாணும் உயிர்காவாத் தூங்குமென் நோனா உடம்பின் அகத்து. விளக்க உரை பிரிவை தாங்க முடியாது உயிர் துடிக்கும் என் உடலானது ஒருபுறம் காதல் நோயும் மறுபுறம் அதனை வெளியிட முடியாத நாணமும் கொண்டு காவடி போல விளங்குகிறது. குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்து நான்கு காமக் கடல்மன்னும் உண்டே அது நீந்தும் ஏமப் புனைமன்னும் இல். விளக்க உரை காதல் கடல் போலச் சூழ்ந்து கொண்டு வருத்துகிறது. ஆனால் அதை நீந்தி கடந்து செல்ல பாதுகாப்பான தோணிதான் இல்லை. குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்தைந்து துப்பின் எவனாவர் மன்கொல் துயர்வரவு நட்பினுள் ஆற்று பவர். விளக்க உரை நட்பாக இருக்கும்போதே பிரிவுத்துயரை நமக்குத் தரக்கூடியவர் பகைமை தோன்றினால் எப்படிப்பட்டவராயிருப்பாரோ? குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்தாறு இன்பம் கடல்மற்று காமம் அஃதடுங்கால் துன்பம் அதனிற் பெரிது. விளக்க உரை காதல் இன்பம் கடல் போன்றது. காதலர் பிரிவு ஏற்படுத்தும் துன்பமோ கடலைவிடப் பெரியது. குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்தேழு காமக் கடும்புனல் நீந்திக் கரைகாணேன் யாமத்தும் யானே உளேன். விளக்க உரை நள்ளிரவிலும் என் துணையின்றி நான் மட்டுமே இருக்கிறேன். அதனால் காதலின்பக் கடும் வெள்ளத்தில் நீந்தி அதன் கரையை காண இயலாமல் கலங்குகிறேன். குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்தெட்டு மன்னுயிர் எல்லாம் துயிற்றி அளித்திரா என்னல்ல தில்லை துணை. விளக்க உரை பின்மேற்கோள்குறி இரவே. உலகில் உள்ள எல்லா உயிர்களையும் நீ உறங்கச் செய்துவிட்டு பாவம் இப்போது என்னைத் தவிர வேறு துணையில்லாமல் இருக்கிறாய். குறள் ஆயிரத்து நூற்று அறுபத்தொன்பது கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா. விளக்க உரை இந்த இரவுகள் நீண்டு கொண்டே போவதுபோல் தோன்றும் கொடுமை இருக்கிறதே அது காதலரின் பிரிவால் ஏற்படும் கொடுமையை விட பெரிதாக உள்ளது. குறள் ஆயிரத்து நூற்று எழுபது உள்ளம்போன்றுள்வழிச் செல்கிற்பின் வெள்ளநீர் நீந்தல மன்னோவென் கண். விளக்க உரை காதலர் இருக்குமிடத்துக்கு என் நெஞ்சத்தைப் போலச் செல்ல முடியுமானால் என் கருவிழிகள் அவரைக் காண்பதற்கு கண்ணீர் வெள்ளத்தில் நீந்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்காது.